Jaffna thaiyiddi பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸவிகாரைக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் மீது போலீசார் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறு தாக்குதல் மேற்கொண்டிருந்த போலீசார் அந்த போராட்டக்காரர்கள் அமைத்திருந்த கூடாரங்களையும் தற்பொழுது பறிமுதல் செய்து சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தினை அடுத்து போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் தற்பொழுது பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இவ்வாறான தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டதை அடுத்து அங்கு போராட்டம் நடத்தி வருகின்ற நபர்கள் போலீசாருக்கு எதிராகவும் anurakumara திசாநாயக்காவின் இந்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி வலுவான போராட்டத்தினை தற்பொழுது ஆரம்பித்துள்ளனர். இந்த போராட்டமானது இன்று மாலை வரை தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாடகக்கார anurakumara திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும்.
குறிப்பாக இந்த thaiyiddi திசவிகாரைக்கு எதிரான போராட்டமானது மாதந்தோறும் போயா தினங்களில் நடத்தப்பட்டு வருகின்றது. Tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டினால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்றது. இதேபோன்று இன்று வழமை போன்று போயா தினத்தில் அவர்கள் போராட்டத்தினை ஆரம்பித்திருந்தனர். காலையிலிருந்து நடைபெற்று வந்திருந்த இந்த போராட்டத்தை குழப்புகின்ற வகையில் போலீசார் நடந்து கொண்டுள்ளதாகவும் அவர்கள் தங்கள் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டுள்ளதாகவும் கூடாரங்களை பறித்து சென்றுள்ளதாகவும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற Tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய JVP அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இனவரி போலீஸ், இனவரி போலீஸ், இனவரியா,
ஜாதிவாதி
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்,
තනිකර ජාතිවාදී.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்,
අපිව මරනවා මරපන් බලන්න.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்,
මේ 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 මේ
இன்ன வரை வெடிச்சவன் இன்ன வரையன் நீ ஒரு இன்ன வரையன் உன்ன போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை.
අපි ප්‍රභාකරන් people.
இன்ன வரையன் இன்ன வரையன்
අපි ප්‍රභාකරන් people.
ஜாதிவாதி ஜாதிவாதி மினிமர் மினிமர் போலீசியன் மினிமர் போலீசியன் மினிமர் போலீசியன் மினிமர்
ජාතිවාදී පොලිස්,
மினிமர் போலீசியன்
මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්.
என்ன என்ன முறை?
ජාතිවාදී පොලිස්, මිනිමර පොලිසියන්.
மினிமர போலீசியன் மினிமர போலீசியன்.
මෙන්න මේ OSC කියනවා.
சரி, இந்த போன்ல கொஞ்சம் என்ன சரி.
අර දෙමුල කිව්වා මිනි මරනවා කිව්වා. මේ පොලිසිය කට්ටියම අපිට එල්ල කරපු ප්‍රහාරය දැක්කා. මේ නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන.
தண்ணி கொண்டு போ. ஏய், குண்டியா தண்ணி அடி. போடா, போடா. ஏழாவது போறா மடியா.
අර පරයාගේ වීඩියෝ එක
மினிமர உதயகுமார் மினிமர போலீசியன் மினிமர போலீசியன் மினிமர போலீசியன் என்னடா
අර අර යකාගේ
எஸ்ஐ ஆறுடா கட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா. கட்டி சுத்தின பதவியா இருக்கல பறையா. குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
கொம்மாட்டக்காரன் அப்பா இரண்டுகள் அம்மா இரண்டுகள்.
ஓகே.
அங்கே எடுங்க.
அறகலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறகலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்க. Tamil மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி பாமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் எங்கடா உன. ரெடியா?
நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம், ஒழிக ராஜகம். ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, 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 ஆயுதங்களுக்கு, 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 அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷவாதி போலீஸ்,
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த thaiyiddi போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார anurakumara திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இங்க நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல, தையிட்டியில எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
ஆயுதங்களுக்கு, மேனி மாறு போலீஸ், மேனி மாறு போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷவாதி போலீஸ், பக்ஷவாதி போலீஸ்.